ஏனுங்க, நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, koomapatti thangapandi அந்த தம்பிக்காக வேண்டியது இந்த பதிவு. முதல்ல வந்து நான் ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னாக்கா, அந்த தம்பிக்கு accident ஆகிருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா, தங்கப்பாண்டி, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் மனசில் தோன்றது சொல்கிறேன். என்னன்னாக்கா, இந்த உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி தான், வேற ஒன்றும் இல்லை, கண் திருஷ்டி தான். ஸோ வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். அதை மாதிரியெல்லாம் பண்ணுறப்ப இந்த கண் திருஷ்டியெல்லாம் படும். ஆனால் நீங்கள் வந்து ஓவர் நைட்டில் ஒபாமாவாயிட்டீங்க. அதாவது வந்து ஏனுங்க அப்படிங்கிற அந்த ஒரு வேர்டுனால வந்து நீங்கள் வந்து டெவலப் ஆகிட்டீங்க. பயங்கரமாக நீங்கள் வந்து வளர்ந்து வந்திருக்கீங்க. நீங்கள் நல்லா வளர்ந்து வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து இந்த இந்த நிகழ்ச்சியில் டான்ஸ் எல்லாம் ஆடியிருக்கீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாந்தினி பொண்ணு கூட வந்து டான்ஸ் ஆடியிருக்கிறீங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம டூ கே கிட்ஸோட வயித்தெரிச்சல்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து அடுத்த முறை வந்து நீங்கள் உடம்பு நல்லாயிட்டு வந்துட்டு நீங்கள் மறுபடியும் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி வந்தீங்கன்னாக்கா நல்லதாக இருக்கும். அடுத்து வந்து இந்த கண் திருஷ்டி தான் உங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க, உங்களுக்கெல்லாம் சரியாக போயிடும். ஸோ நீங்கள் நல்லா வ வளர்ந்து வரணும், நீங்கள் சரியாயிட்டு வரணும் தம்பி. வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.